ஒரு வேந்தனுக்கு அழகு குடிமக்களை அதிருப்தியடையாமல் பார்த்து கொள்வது. திருப்திப்படுத்த முடியுமோ முடியாதோ, ஆனால் அதிருப்திப்படுத்த கூடாது. அதிகமான வரிகளை விதிக்கக்கூடாது. சாலை வசதி, இந்த மின்விளக்கு வசதி, பூங்காக்கள் இவற்றையெல்லாம் அமைத்து தர வேண்டும். அப்படி செய்தால் அந்த மன்னன் தன்னுடைய செலவீனங்களை சரியாக செய்கிறான் என்று கருதுவான். மக்கள் சந்தோஷப்படுவார்கள். அதனால்தான் ஒவ்வொரு அரசும் மக்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய கல்வி, அவர்களுக்கான வருமானம், குடும்பம், நிதி நிலைமை இதையெல்லாம் கண்காணித்து ஒரு அரசு கடமையாற்ற வேண்டும். புதிய புதிய வருமானம் தரக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும். ஏற்றுமதி செய்ய வேண்டும். உள்நாட்டிலே இருக்கக்கூடிய உற்பத்தியை அதிகப்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் நிச்சயமாக இந்த மக்கள், குடிமக்கள் மகிழ்வுடன் இருப்பார்கள். நாளாக நாளாக விலை ஏறுகிறது. இது மன்னனுக்கும் தெரியும். இருந்தாலும் சில விஷயங்களை மக்கள் அதிகமாக வாங்கி குவிப்பதை அவர்கள் தவிர்க்க வேண்டும். அதற்கு ஆணையிடலாமா என்றால் ஆணையிடலாம், கட்டுப்பாடுகளை தெரிவிக்கலாம். இப்பொழுது தங்கத்தின் விலை எங்கோ சென்று விட்டது. எழுபத்தி மூன்றாயிரம் ஒரு சவரன், எட்டு கிராம் வாங்குகிறார்கள். அதையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்தியாவில் அதிகமாக நகைகளை வாங்கி பெண்கள் அணிகிறார்கள், ஆண்கள் அவ்வளவாக அணிவதில்லை. ஆதலினால் விலையேற்றம் அவரை கட்டுப்படுத்துமா என்றால் கட்டுப்படுத்தவில்லை. எல்லோரும் போய் வாங்கி கொண்டே போகிறார்கள். அதுபோல ஏதாவது ஒரு பஞ்சம் வரும் என்று கருதி எல்லாவற்றையும் வாங்கி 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 அவர்கள் சேர்த்து வைத்து விடுகிறார்கள். மற்றவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அப்படித்தான் ஒரு காலத்தில் சிமெண்ட் தட்டுப்பாடு வந்தது.
அரசு என்ன செய்தது தெரியுமா? பர்மிட் முறை கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையான சிமெண்ட்டை கொடுத்தார்கள். அப்பொழுது அந்த ஏஷியா கேம்ஸ் டெல்லியில் நடந்தது. அதற்காக பல கட்டுமானங்கள் நடந்தது. அந்த நிலை எங்கன எனக்கும் வந்தது. அதையெல்லாம் பார்த்துவிட்டு அந்த பர்மிட்டு கொடுத்து அதில் வாங்கி வந்து வீடு கட்டினேன். இதுபோல தட்டுப்பாடுகள் வரும்பொழுது ஒவ்வொரு அரசும் இறக்குமதி தேவைக்கு ஏற்ற இறக்குமதி கொண்டு வந்து அதை வைத்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். இதெல்லாம் ஒரு அரசின் கடமை. வீடு இல்லாதவர்களுக்கு நிலம் தர வேண்டும். அவர்கள் வீடு கட்டுவதற்கு உதவி செய்ய வேண்டும். குறைந்த வட்டியில் அவர்களுக்கு வழங்க வேண்டும். வங்கியிலிருந்து கொடுக்கலாம். அதுபோல நகை வைத்து வாங்குபவர்களுக்கு குறைந்த வட்டியில் நகைகளை வாங்கி கொண்டு அவர்களுக்கு கொடுக்கலாம். சிலர் என்ன பண்ணுகிறார்கள் என்றால் பேங்கையே கொள்ளையடித்து போய்விடுகிறார்கள். வங்கியை பெரு முதலாளிகள் எடுத்து போய்விடுகிறார்கள். அவர்களை யாரும் கேட்பதில்லை. யார் கேட்டாலும் அவர்கள் பேசாமல் இருந்து விடுகிறார்கள். பேசாமல் இருப்பதே நல்லது என்று அப்படியா என்று வார்த்தை கூட சொல்வதில்லை. அப்படியே அவர்கள் காதால் கேட்டுக்கொண்டு போய்விடுகிறார்கள். இதெல்லாம் நடக்கிறது, இந்த இந்தியாவிலே நடக்கிறது. வடநாட்டிலே தான் அதிகமாக நடக்கிறது. சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் அதற்கான சரியான நிதி தருவதில்லை, பற்றாக்குறை வந்துள்ளது. எப்படி ஒரு சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் இருந்ததோ அதுபோல தற்பொழுது இல்லை. புதியதாக எதையும் அவர்கள் வெறும் பாலத்தை கட்டுகிறார்கள், அதற்கு பெருமைப்படுத்திக் கொள்கிறார்கள். பூமிக்கு கீழே பாலத்தை கட்டுகிறார்கள். தீவிரவாதத்தை இவர்கள் அடக்க முயற்சிக்கிறார்கள். ஏன் தீவிரவாதம்? தீவிரவாதம் இல்லாமல் சுமூகமாக போகலாம் அல்லவா? இல்லை, இவன் பகையாளி, அவனுடன் நாம் உறவு வைத்து கொள்ள முடியாது. ஆதலினால் நம்முடைய ஆயுதங்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து நம்முடைய நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்துவோம் என்ற எண்ணத்தில் இவர்கள் செய்கிறார்கள். அப்படியா? இல்லை, அப்படி இல்லை. ஏதோ ஒரு குழு, தீவிரவாத குழு செய்வதற்காக மற்ற நாட்டை இப்படி வஞ்சிப்பதா? ஒவ்வொரு நாடுமே போர் செய்கிறார்கள்.
ஏதோ ஒரு காரணம், ஈரான் அங்கே பிரச்சனை, சிரியாவில் பிரச்சனை, பாலஸ்தீனத்தில் பிரச்சனை, இஸ்ரேலில் பிரச்சனை, ரஷ்யாவில் பிரச்சனை, உக்ரைனில் பிரச்சனை, இதெல்லாம் சிலர் கூட்டு சேர்ந்து வைத்து அதை முடக்கலாமா இதை முடக்கலாமா என்றெல்லாம் அவர்கள் யோசிக்கிறார்கள். விலைவாற்ற ஏற்றத்தை குறைப்பதற்கு இவர்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லை. ஆயுதத்தை தயாரித்து எல்லோருக்கும் வழங்கி கடனாளியாக்க வேண்டும். அவர்களுடைய வளத்தை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் நடந்து வருகிறது மற்ற நாடுகளில். இந்தியாவிற்கும் அது குறையில்லை, அப்படித்தானும் நடக்கிறது. மக்கள் தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறார்கள். எல்லா சலுகைக்கும் எல்லோருக்கும் எல்லாம் எல்லோருக்கும் என்ற வகையில் நடக்கிறது. நான் பெருசாக சும்மாவே பாராட்டவில்லை. நான் மக்களை பார்க்கிறேன், தோ அன்றாடம் பார்க்கிறேன். அவர்களெல்லாம் பொருள்களை வாங்கிக் கொள்கிறார்கள். தோ பேருந்து போகிறதோ, கட்டணம் குறைந்த கட்டணத்தில் கட்டணத்தில் இவர்கள் அனுப்புகிறார்கள். மகிழ்ச்சி சங் பெண்களுக்கு கட்டணம் இல்லாத அவர்கள் பயணம், விடியல் பயணம் என்று நல்ல பேருந்துகளை இயக்குகிறார்கள். எனவே இதெல்லாம் வந்து நான் அன்றாடம் பார்க்கக்கூடிய செய்திகள் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் தான். இது தமிழ்நாட்டில் அல்ல, ஆந்திராவில் அல்ல, கர்நாடகாவில் அல்ல, மகாராஷ்டிராவில் அல்ல, ஒரிசாவில் அல்ல, எல்லா இடத்திலுமே இருப்பதை பார்த்து செய்திகள் மூலம்தான் இதையெல்லாம் நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும் என்பது சில விஷயங்கள் வைத்துள்ளேன். அதை நான் வீட்டுக்கு சென்று அதை நான் அனுப்புகிறேன்.